மின்வாரியத்தில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும் என AICCTU தமிழ்நாடு மின்வாரிய ஜனநாயக பொது தொழிலாளர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. தமிழ்நாடு மின்வாரிய ஜனநாயக பொது தொழிலாளர் சங்கத்தின் மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் தருமபுரி சந்திரா ஹாலில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்திற்கு திட்ட செயலாளர் வி சிவராமன் தலைமை வகித்தார். திட்ட பொருளாளர் டி விஸ்வநாதன் முன்னிலை வகித்தார். மாநில குழு உறுப்பினர் ஜி ராகுல் டிராவிட் வரவேற்றார். சங்கத்தின் மாநில தலைவர் சி முருகன், மாநில பொதுச் செயலாளர் மா பால்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. Memo number C E bar P L G and R C bar E A bar F man power bar ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்வையில் கண்டுள்ள உத்தரவின்படி பிரிவு அலுவலகங்களுக்கு ரெண்டு ஊழியர்கள் தற்காலிகமாக தொண்ணூறு நாட்களுக்குள் நியமனம் செய்வதாக அறிகிறோம். மின்வாரியத்தில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்து வந்த உயரழுத்த தாழ்வழுத்த மின்பாதைகளை நன்கு அறிந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுகளில் பணி நிரந்தரம் செய்யப்படாமல் விடுபட்டு போன ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு முன்னுரிமை வழங்கி பணி நியமனம் செய்ய வேண்டும். இதன் மூலம் மின் நுகர்வோர்களின் சேவைகளை துரிதமாக செய்வதற்கு வாய்ப்புள்ளது. எனவே ஒப்பந்த ஊழியர்களை பிரிவுக்கு இரண்டு பேர் நியமனம் செய்ய வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு மாநில குழு உறுப்பினர் பி இளைய செல்வம் நன்றி கூறினார். மேலும் ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நியமனம் செய்ய வலியுறுத்தி தருமபுரி மின் பகிர்மான வட்ட மேற்பார்வை பொறியாளர் கோமகள் அவர்களிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது.